வேளாண் வணிகத்துறை சார்ந்த திட்டங்கள் குறித்து நீடாமங்கலம் அருகே சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே ரிஷியூர் கிராமத்தில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்ந்த திட்டங்கள் குறித்து சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் வேளாண்மை துணை இயக்குநர் சாருமதி விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசின் சிறப்பு திட்டங்கள், சலுகைகள், மானியங்கள் குறித்த விவரங்களை கூறியதோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலம் விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை விற்பனை செய்து அதிக லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்று விவசாயிகளிடையே எடுத்துக் கூறினார். விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் அனைத்தும் ஆண்டுக்கு ஆண்டு விலை உயர்ந்து கொண்டே வருகிறது. ஆனால் நம்மால் உற்பத்தி செய்யப்பட்ட நெல், தேங்காய், காய்கறிகள், தானியங்கள் என அனைத்தின் விலை நம்மால் நிர்ணயிக்க முடியாமல் உள்ளது. இதற்கு காரணம் நம்மிடையே ஒற்றுமை இல்லை. நாம் விவசாயத்தில் லாபம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையுடன் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் இணைந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார். முகாமில் இயற்கை விவசாயிகள் உள்ளிட்ட விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள்ங்கிற அமைப்பு வந்து நிறைய கிராமங்களில் தொடங்கியிருக்கோம். அதில் வந்து உறுப்பினராக இல்லாதவங்க அந்த உறுப்பினராக அதில் ஃபஸ்ட்டு ஆயிக்குங்க. ரெண்டாவது, விளைபொருளை வியாபாரியை நம்பி விற்பனை பண்ணாமல் நல்ல விலைக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய பொருளை ஒரு நாலஞ்சு பேர் ஒன்று சேர்த்து அதை வந்து கமிட்டியில் கொண்டு வந்து விற்பனை பண்ணலாம். அப்படி விற்பனை பண்ணி இப்போ வேலை.